கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அராஜகத்தை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மக்கள் படும் அவதியை கண்டிக்கிறோம். பாராமுகமாக இருக்கும் அரசை கண்டிக்கிறோம்,
மணிப்பூர் மாநிலத்திலே நடைபெறுகின்ற இந்த கொடூரங்களை கண்டித்து தூய தாமஸ் ஆலயத்தின் சார்பாக அனைத்து திருச்சபை மக்களும் பெரியோர் முதல் சிறியோர் வரை நாங்கள் இவ்வேளையிலே மெழுகுவர்த்தி ஏற்றி எங்கள் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கொடூரங்கள் உடனடியாக நிறுத்தப்பட அனைத்து விதமான காரியங்களும் அரசாங்கத்தின் மூலமாக நடைபெற வேண்டும் என்று அன்புடன் இவ்வேளையிலே கேட்டுக்கொள்கின்றோம். இது மனிதாபிமானம் இல்லாத ஒரு மனிதனுடைய காரியம் என்றுதான் அனைவரும் சொல்வார்கள் என்பதிலே சந்தேகமில்லை. மத்திய அரசு இந்த காரியத்திலே மிகுந்த அமைதியோடு இருப்பதை நாம் அனைவரும் அறிந்திருக்கின்றோம்.
மணிப்பூர் சம்பவத்தை கேட்கும் பொழுது வேதனையாக இருக்கிறது, கண்ணீர் வருகிறது. அவருடைய எல்லா எண்ணங்களும் கிறிஸ்தவ மதத்தை அழிக்க வேண்டும், தேவாலயங்களை இடிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திலே தான் அத்தனை தலைவர்களும் அமைதலாக இருக்கிறார்கள். இதற்கு நிச்சயமாகவே தேவன் நியாயம் தீர்ப்பார், நிச்சயமாகவே முடிவு உண்டு. என் தேவன் நீதியுள்ள நியாயாதிபதியாக நிச்சயமாக அதுக்கு ஒரு முடிவை காண்பிப்பார். தேவன் தாமே இந்த ஜனங்களை ஆசீர்வதிப்பாராக. பொறுமையாக இருக்கிற அந்த மக்களுக்கு வேண்டிய தைரியத்தையும் உற்சாகத்தையும் தருவாராக. கிட்டத்தட்ட 300 ஆலயத்துக்கு மேல இடித்திருக்கிறார்கள் என்றால் அவருடைய நோக்கம் என்ன? கிறிஸ்தவ மதத்தை அழிக்க வேண்டும், ஆலயங்களை இடிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கமே ஒழிய வேறு ஒன்றுமே கிடையாது. ஜாதி இனம் மதம் கிடையாது. ஆண்டவருடைய நாமத்தை தூஷிக்க வேண்டும், அவ்வளவுதான்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மக்களை சீரழிக்கும் மனிதர்களை கண்டிக்கிறோம். எங்கள் சகோதரிகளை கற்பழிப்பவர்களை கண்டிக்கிறோம். எங்கள் ஆலயங்களை எரித்தவர்களை கண்டிக்கிறோம். எங்கள் வீடுகளை இடித்தவர்களை கண்டிக்கிறோம். இதையெல்லாம் கண்டும் காணாமல் இருக்கும் அரசுகளை கண்டிக்கிறோம், அரசுகளை கண்டிக்கிறோம். எங்கள் இடிக்கப்பட்ட வீடுகளும் ஆலயங்களும் மறுபடியும் கட்டித்தர அந்த அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.